helllooo, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். Welcome back to Sharvium naanum. இந்த ஒரு லாங் vlogல என்ன பார்க்க போகிறோன்னா, சோம்பேறியாக இருந்த நான் வந்து எப்படி வந்து இப்படி மாறினேன்னு தான். ஆமாங்க, நானும் ரொம்ப சோம்பேறித்தனம். எனக்கு வந்து பிடிக்கவே பிடிக்காத ஒரு வேலை அப்படின்னா வேலை செய்கிறது தான். வேலை செய்கிறதே ஒரு வேலையாக பார்ப்பேன். ஸோ அதை பற்றி தான் பேச போகிறோம். டீப்பாக பேசணும் அப்படிங்கிறப்ப ஏதாவது ஒரு ஒர்க்கில் இருக்கும் போது பேசினா தெரியாது, ஃபேஸ் டு ஃபேஸ் பேசும்போது கொஞ்சம் போர் அடிக்குமேன்னு தான் என்னோடய 2 days routine ஒர்க்கை வந்து அப்படியே இதில் ஃபாலோ பண்ணியிருக்கேன். என்னோடய கிச்சன் வந்து deep cleaning பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு டே வந்து நார்மலாக இதை மாதிரி வெட் கிளாத் மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு அடுத்த நாள் வந்து deep cleaning பண்ண போகிறேன். ஆஸ் யூஷுவல் வந்து எப்பொழுதும் போல் ரெகுலர் வீடியோ தான். இதில் உள்ள ரெசிபீஸ் மட்டும் நான் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ வாங்க பேசலாம். ஃபஸ்ட்டு நான் என்னை பற்றி சொல்லிடுறேன். நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நியூவாக வந்திருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நியூவாக வந்து நம்மளோட வீடியோ வாட்ச் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இதே மாதிரி நீங்கள் எப்போயுமே சப்போர்ட் பண்ணணும். நான் ஏன் அம்மா வீட்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு 2 வீடியோவில் வந்து கண்டினியூவாக கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கு நான் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருந்தாலும் அது சரியாக உங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறேன். ஸோ அதை பற்றி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். எப்பயுமே நான் வந்து க்ளீன் பண்ணும்போது சிங்க் மட்டும் இல்லாமல் வாட்டர் லைனுமே வந்து வாஷ் பண்ணிவிடுவேன், பைப்புமே வாஷ் பண்ணிவிடுவேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்து நான் எந்த வேலையுமே பார்க்க மாட்டேன். நம்மளாம் ஒரு ஸ்டேஜில் எப்போ வேலை பார்ப்போம், ஒரு 6th standard, above 6th standard தான். 5th standard வரைக்குமே நம்ம வந்து விளையாடுறதுல தான் ரொம்ப கான்சென்ட்ரேட்டாக இருப்போம். ஸோ அதே மாதிரி தான் நானும் இந்த வீடியோ வந்து என்ன மாதிரி யாராவது இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம் மேபி. ஸோ அதனால தான் இதை நான் ஷேர் பண்ணலான்னு நினச்சேன். முக்கியமாக சொல்லணும்னா 6th standard அப்படிங்கிறதுக்கு அடுத்து நம்ம 8th கூட நம்ம ஒர்க் பண்ணுறதுக்கு போயிடுவோம். பட் 6த்துங்கிறது ஒரு ஹையர் கிளாஸ் மாறுற மாதிரி. ஸோ அப்படின்றதுனால நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்காக சின்ன சின்ன ஒர்க் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். அந்த டைம் பார்த்திங்கன்னா நான் 6th சேர்ந்த கொஞ்ச நாள்லேயே எனக்கு வந்து அப்பெண்டிக்ஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் ஆட்டோமேட்டிக்காக வந்து நான் ஒர்க்குங்கிறது போகவே இல்லை. நான் வந்து ஒரு 8th வரைக்குமே வீட்டில் வந்து ஒரு பொண்ணு ஒரு பையன். ஸோ நானும் என் தம்பி மட்டும்தான். ஸோ எந்த ஒர்க்குமே பெருசாக பார்க்கவே மாட்டேன். ஆத்தா பாட்டி இருப்பாங்க. நான் வந்து என்னோடய பேச்சு வழக்கிலே சொல்லிக்கிறேன், நான் நானாக பேசுகிற மாதிரியே பேசிடுறேன். ஆத்தா இருப்பாங்க, அவங்க ஒர்க் பார்த்துப்பாங்க, அம்மா பார்த்துப்பாங்க. இதை தாண்டி அம்மாலாம் வீட்டில் இல்லை அப்படின்னா தான் எனக்கு ஏதாச்சும் ஒர்க் இருக்கும். ஸோ அதுவும் ரொம்ப ரேராக தான் இருக்கும். அதுவும் என்னால் செய்ய முடியும் முடியாதுங்கிறத அவங்க கேட்கவே மாட்டாங்க. இல்லை நீ வீக்காக இருப்ப வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி பொத்தி பொத்தி வச்சுருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான். ஸோ எனக்கு இன்கேஸ் வந்து எனக்கு இந்த மாதிரி அப்பெண்டிக்ஸ் பண்ணலேனாலும் அதுக்கு முன்னாடியுமே நான் எந்த ஒர்க்குமே பண்ண மாட்டேன். ஸோ என்ன மாதிரி நிறைய பேர் வந்து அம்மா வீட்டில் வந்து வேலையே பார்க்காம தான் இருந்திருப்போம் இல்லையா? அதுக்கடுத்து கல்யாணம் ஆகி தான் கற்றுக்கிட்டவங்க நிறைய பேர் இருந்திருப்பாங்க. பட் என்னோட சுச்சுவேஷன் பார்த்திங்கன்னா ஆஃப்டர் மேரேஜும் நான் அம்மா வீட்டில் தான் இருக்கேன். ஸோ அதை வந்து நான் போக போக அப்படியே நான் சொல்லிடுறேன். நான் வந்து 6த்துலேருந்து அப்படியே ஒரு 8th வரைக்குமே இன்னுமே எந்த ஒர்க்குமே பார்க்காம இருந்தேன். ஸோ கம்ப்ளீட் ரெஸ்ட் மாதிரி தான்.
என்ன நார்மலாக விளையாட விடுறதே பார்த்து பார்த்துங்கிற மாதிரி தான் வச்சுருந்தாங்க. அப்படிங்கிறப்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருந்தது. சமையல்ங்கிறது வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்தே பிடிக்கும். நான் சிக்ஸ்த்தில் இல்லாமுமே ஆத்தா நானும் செய்யும் போது, ஆத்தா செய்யும் போது நானும் செய்கிறேன் நானும் செய்கிறேன்னு சொல்லிட்டு ஏதாச்சும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டடாக இருப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது பண்ணுவேன். தோசை ஊற்றுவேன். அது எனக்கு கொஞ்சம் குக்கிங் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டடாக இருக்கும். மற்றபடி வேறு எந்த ஒர்க்கும் எனக்கு பிடிக்காது. முக்கியமாக அந்த தேங்காய் திருவுறது, காஃபி ஆற்றுறது, துணி மடிக்கிறது, துணி துவைக்கிறது இப்போ வரைக்குமே எனக்கு பிடிக்கவே பிடிக்காத ஒரு ஒர்க்கு. அதை மடிக்கிறது அப்படின்னு எதுவுமே பிடிக்காது. பட் நமக்கு என்ன தோணும், ஸோ இவங்களும் நம்மளை விடலை, ஸோ இப்படியே விட்டுறலாம் அப்படிங்கிறப்ப நான் ஜாலியாக லைஃப் ஓட்டிட்டேன். அடுத்து நம்ம வந்து ஹையர் ஸ்டடீஸ் போக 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 நமக்கு ஸ்டடீஸ் ஒரு பக்கம் வரும். அப்படிங்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காக நம்ம எந்த ஒர்க்குமே பார்க்க மாட்டோம், அதில் கான்சன்ட்ரேட்டடாக இருப்போம். காலேஜ் போவோம். எனக்கு காலேஜ் டைம் வந்து பார்த்திங்கன்னா நான் திருவாரூர் போகணும். இங்கேருந்து எனக்கு 1.5 hour travel டைமே போயிடும். அப்படிங்கிறதால நான் மார்னிங் 7க்குலாமே இங்கேருந்து வீட்டை விட்டு கிளம்பணும் அப்படின்னு என்னை டிஸ்டர்பே பண்ண மாட்டாங்க. என்னைக்காச்சும் சாட்டர்டே சண்டே வீட்டில் இருக்கோனாலும் அன்னைக்கு தானே ரெஸ்ட்டில் எடு அப்படிங்கிற மாதிரி விட்டுருவாங்க. ஸோ காலேஜ் டைமுமே பெருசாக நான் எதுவும் இது பண்ண மாட்டேன். அந்த செம் லீவ் வரும் இல்லையா, ஸோ அப்போ ஏதாவது குக்கிங் பண்ணுவேன். நமக்கு குக்கிங் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம அது தெரியாது, நல்லா நம்ம பண்ண ஆரம்பிச்சிருவோம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி ஆஃப்டர் மேரேஜ் அப்படின்னு ஒரு காலம் வந்துச்சு. ஸோ அப்போ தான் வந்து நான் கோயம்புத்தூரில் இருந்தேன். அப்போ எனக்கு எந்த ஒர்க்குமே பெருசாக தெரியாது. ஒர்க்குனா என்ன, குக்கிங்கை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு சாப்பிட்ற அளவு செஞ்சுருவேன். மற்றபடி இந்த மாவு அரைக்கிறது இதெல்லாம் எனக்கு தெரியாது. நம்ம நார்மலாக வந்து எவ்வளோக்கு எவ்வளோ உளுந்து போடுவோம், அரிசி போடுவோம், அந்த மாதிரி எந்த விதமானதுமே தெரியாது. ரெசிபிஸ் வந்து நம்ம ஆட்டோமேட்டிக்காக அம்மாவுக்கு கால் பண்ணி யூடியூப் பார்த்து அப்படிலாம் நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அதனால குக்கிங்கில் எனக்கு ப்ராப்ளமாகவே தெரியல, அது கஷ்டமாகவும் தெரியல. அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால அப்படியே போயிடுச்சு. நான் வந்து கோயம்புத்தூர்ல ஒரு 6 மந்த் கிட்டே இருந்தேன். அந்த டைம் ஃபுல்லாகவே வந்து எனக்கு ஹஸ்பண்ட் சப்போர்ட் இருந்துச்சு. ஸோ நீ இப்படி தான் பண்ணணும் அப்படி தான் பண்ணணும்னு எந்த விதமான இது எனக்கு இல்லை. ஸோ நான் பண்ணுறது தான் அப்படிங்கிற மாதிரி போனதுனால என்னவோ எனக்கு அது பெரிய இதாகவும் தெரியல. அடுத்து கன்சீவ் ஆனதுக்கு அடுத்து அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். ஸோ ஒரு கன்சீவ் ஆகி ஒரு 3 மந்த் கிட்ட அம்மா வீட்டுக்கு வந்து இந்த டே வரைக்கும் நான் இங்கே தான் இருக்கேன். ஆல்மோஸ்ட் ஷர்விக்கு வந்து 7 இயர்ஸ் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ நான் ஒரு 7.5 இயராக நான் இங்கே அம்மா வீட்டில் தான் இருக்கேன் ஆஃப்டர் மேரேஜுமே. ஸோ பிஃபோர் மேரேஜ் நம்ம எப்படி இருந்தோமோ அதே மாதிரி பழக்கத்துக்கு அகைன் நான் வந்து ஸ்டார்ட் ஆகிட்டேன். என்னென்னா நான் எதுவும் ஹெவி ஒர்க் பண்ண மாட்டேன், அம்மா பார்த்துப்பாங்க, ஆத்தா பார்த்துக்கும், இப்படியாவே எனக்கு போயிடுச்சு. இன்கேஸ் வந்து எனக்கு துணி துவைக்கிறதுலேருந்து எல்லாமே ஆத்தா அம்மா இப்படியாவே போயிட்டு இருந்துச்சு. நமக்குன்னு எதுவும் பர்டிகுலராக இப்படி தான் பண்ணணுங்கிற மாதிரிலாம் எனக்கு தெரியல. அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா இப்படியேவே எனக்கு ரன் ஆகிட்டே இருந்தது. ஒவ்வொரு சில ஒர்க்லாம் வந்து ஓகே அப்படிங்கிற மாதிரி செய்ய ஆரம்பித்தேன். ஷர்வியோட யூனிஃபார்ம் துவைக்கிறதுலேருந்து அம்மா பார்த்துப்பாங்க. அப்படின்னா எனக்கு எந்த கஷ்டமுமே தெரியலங்கிற மாதிரி ஆயிட்டு. அப்போல்லாம் சொல்லிகிட்டே இருப்பாங்க, நீ வந்து இங்கே இருக்கிறதுனால உனக்கு தெரியல, நீ உனக்குன்னு வீடு இருக்கும் போது தெரிய போகுது தெரிய போகுது அப்படின்லாம் சொல்லிகிட்டே இருப்பாங்க. அப்போல்லாம் எங்கள் ஆத்தாவும் எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எங்கள் ஆத்தா சப்போர்ட்டு. அப்போ என்னோடய ஹஸ்பண்ட் கூட இங்கே வந்தாங்க அப்படின்னா என்ன சொல்லுவாங்கன்னா, ஆத்தா நீ கொடுக்குற செல்லம் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டே இருப்பாங்க. ஸோ எங்கள் ஆத்தாவும் அவங்களுமே கொஞ்சம் க்ளோஸ் அப்படிங்கிறதுனால அப்படியே சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஸோ எனக்கு பெருசாக எந்த ஒர்க்குமே அதனால தெரியாமே போயிடுச்சு. எனக்கா எப்படி இது தோணுச்சு அப்படின்னா, ஷர்வியோட யூனிஃபார்ம் துவைக்கணும்னா கூட எனக்கு தெரியாது. அம்மாவே துவைச்சிருவாங்க. ஏன்னா எனக்கு துணி துவைக்க ஒழுங்காக வராது, துவைக்கவே நம்மளை பழக்க விடலை இல்லை, நமக்கு அது பிடிக்காம போனதும் துணிலாம் துவைக்க முடியாது என்னால் அப்படிங்கிற மாதிரி நானே அதை மெயின்டைன் பண்ணிக்கிட்டேன். அப்படிங்கிறப்ப கொஞ்சம் ஷர்வி வளர ஆரம்பித்தா. வளர வளர எனக்கு என்னாச்சுன்னா அவ கூட கொஞ்சம் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சுட்டா, நான் விட்டுட்டேன். எனக்கு வந்து ரோஷினி இங்கே மேரேஜ் ஆகி வந்துட்டான். ஸோ அவள் ஓரளவுக்கு அப்படியே வேலை பார்க்க ஆரம்பித்தா. ஸோ நானும் அப்படியே அவளோட சேர்ந்து சேர்ந்து வேலை பார்க்க ஆரம்பித்தேன். அப்படி ரெண்டு பேரும் பண்ண பண்ண, ஸோ இன்றைக்கி அவள் பண்ணுறா, நாளைக்கு நம்ம பண்ணுறோம், இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுவோம். என்றைக்குமே நாங்கள் கணக்கு பார்த்து வேலையே பார்க்க மாட்டோம். ஸோ என்னால் முடியும்னா நான் பண்ணுவேன், அவளால் முடியும்னா அவள் பண்ணுவாள். இன்கேஸ் நான் பார்க்கலைன்னா கூட அவளே பரவாயில்ல போ அப்படின்ற மாதிரி அவளே பார்த்துருவா, நீ போதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. ஸோ அப்போ நானாக வந்து என்ன பண்ண ஆரம்பிச்சேன்னா, ஸோ நம்மளும் கொஞ்சம் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி பண்ண ஆரம்பித்தேன். ஸோ க்ளீனிங்கிறது அப்போ எனக்கு பெருசாக வராது. ஸோ என்னோட லாஸ்ட் லாஸ்ட் பிளாக்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட நான் சொல்லியிருப்பேன், நான் கிச்சன் க்ளீன் பண்ண வந்தப்போ அம்மாவே ஷாக் ஆகி, என்னடி புரட்டாசிக்கு இன்னும் 2 மாதம் இருக்கே, இப்போ சுத்தம் பண்ண வந்திருக்கே அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு தான் என்னோட நாலேஜ் இருந்துச்சு க்ளீனிங்கை பொறுத்த வரைக்கும். ஷர்விக்கு அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியாமல் போனப்பெல்லாம் அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்னென்னா எனக்கு ஷர்விக்கு யூனிஃபார்ம்லாம் துவைக்கணும் அப்படின்ட்டு ஒரு ஸ்டேஜ் வந்துச்சு. அப்போ நான் வந்து என்ன பண்ணேன்னா, ஷர்வியோட யூனிஃபார்மை வந்து அடித்து துவைக்கவே கூடாது அப்படின்னு எனக்கு தெரியாது. ஸோ நம்ம வந்து ப்ரஷ் போட்டு தான் அதை க்ளீன் பண்ணணும் அப்படின்னு தெரியாது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு இன்ட்ரெஸ்டட் எது அப்படின்னா, ஒர்க்குக்கு போகணும்னு சொல்லியிருந்தா கண்டிப்பாக போயிருப்பேன். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நம்ம ஃபேஷன் சைடு போகணும், மேக்கப் ஆர்டிஸ்ட் இப்போ நம்ம அந்த லைனில் தான் இருக்கோம். இன்கேஸ் அது இல்லைனாலும் நான் சொல்கிறது மேக்கப் பண்ணி விடணும், யாருக்காச்சும் அழகழகாக தலை பின்னி விடணும், மெஹந்தி போட்டு விடணும், கோலம் போடணும், ட்ராயிங் பண்ணணும், இந்த மாதிரி மட்டும்தான் என்னோட தாட் இருந்துச்சே தவிர குடும்பத்தில் இவ்வளோ ஒர்க் இருக்கும் அப்படிலாம் தெரியல. அது ஒரு பெரிய பெரிய சீரியஸான விஷயமாவும் நான் எடுத்துக்கல. அப்போ வந்து ஷர்வியோட யூனிஃபார்ம் துவைக்கணும், அம்மா உடம்பு சரியில்லை, சரி ஓகே நான் துவைக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது அதை ப்ரஷ் போட்டு துவைக்காமல் நல்லா அடித்து துவைச்சிட்டேன். நமக்கு படத்துல எல்லாம் காமிப்பாங்கல்ல, அந்த மாதிரி அடித்து துவைச்சோன்னா அவளோட பட்டன்ஸ் எல்லாம் அப்படியே உடஞ்சிடுச்சு, ஒரு 2 பட்டன் கிட்ட உடஞ்சிடுச்சு. ஸோ அப்போ தான் எனக்கு தெரியும், ஓ இது அடிச்சே துவைக்கக்கூடாதுன்னு. அப்போ எனக்கே என்னை பார்த்து கேவலமாக இருந்துச்சு, இன்னும் நமக்கு இது கூட தெரில, இந்த அளவுக்கு நம்ம வந்து வெளி ஒர்க்கில் வந்து நம்ம எப்படி வேணா இருக்கலாம். என்னோட ஒர்க்கை வச்சு நான் சொல்கிறேனே, ஸோ என்னோட ஒர்க்கில் வந்து ஓரளவுக்கு நம்ம வந்து நம்ம நீட்டாக பண்ணி கொடுக்குறதுல பெஸ்ட்டாக இருக்கலாம் இல்லையா, ஓரளவுக்கு நம்ம பெஸ்ட்டாக இருக்கலாம். ஆனால் கற்றுக்கிறது நிறைய இருக்குது. ஸோ எப்பயுமே நம்ம வந்து ஹெட் வெயிட்டட் ஆகிடக்கூடாது. நான் அது மட்டும் ரொம்ப இதாக இருப்பேன் இந்த விஷயத்துல இல்லை, எல்லாத்துலேயுமே வந்து ரொம்ப அப்படியே ஹெட் வெயிட்டடாக இருக்குது, அது ஒரு தப்பான விஷயம்னு எனக்கு தோணும். ஸோ அதனால் ஓரளவுக்கு நம்ம வந்து நல்லா பண்ணலாம். பட் நம்ம ஒரு கேர் டேக் பண்ணுறதுலையோ, நம்ம இந்த பேபி க்ரோத் வந்து நல்லா இதில் நம்ம நெட்டில் பார்த்து என்ன பண்ணுவோம், இது சாப்பிட்றது நல்லது, இது சாப்பிட்டா அது நல்லது அப்படின்லாம் பண்ணுறோமே தவிர அவளுக்கானதில் நம்ம இன்னும் சரியாக இல்லையோ, அப்படிங்கிற மாதிரி ஒரு கில்ட்டி ஆணுச்சு எனக்கு. அது ரொம்பவே எனக்கு குற்ற உணர்ச்சியாக மாற ஆரம்பிச்சிட்டு. ஸோ அப்போ நான் என்ன பண்ணேன்னா, இல்லை யூனிஃபார்ம் ஓரளவுக்கு நானே துவைக்க வந்துட்டேன், பரவாயில்ல ஒரு 2 நாள் கொஞ்சம் தான் தெரியும், அதுக்கப்புறம் நானே அடுத்து கண்டினியூ பண்ணி பண்ணி ஓரளவுக்கு நம்ம துவைக்க ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நான் துவைக்க ஆரம்பித்தேன். அப்புறம் ஒவ்வொன்றுலேயும் எனக்கு அப்படி தோண ஆரம்பிச்சிது, நம்ம என்ன இந்த அளவுக்கு இதாக இருக்கும். ஸோ நமக்கு ஆஃப்டர் மேரேஜ்னு ஒரு 7 இயர்ஸ் ஆயிடுச்சு. ஸோ நம்ம அம்மா வீட்டிலே இருக்கோங்கிறதுனால நமக்கு எதுவுமே கற்றுக்கலையா, இல்லை இன்னும் நமக்குன்னு ஒரு ஏஜ் வந்து இவ்வளோதான் ஆகும் போது நம்ம ஏன் எதுவுமே பண்ணலை அப்படிங்கிற மாதிரி நான் கொஞ்சம் டீப்பாகவே யோசிக்க ஆரம்பித்தேன். ஸோ இது எல்லாமே எனக்கு வந்து ஒரு கொஞ்ச நாள் முன்னாடி தான் ஸ்டார்ட் ஆனிச்சு. ஸோ அப்போ வந்து ஏதாவது ஒரு ரெசல்யூஷன் எடுப்போம் இல்லையா? ஸோ அப்போ நான் என்ன நினச்சேன்னா, ஸோ நம்ம கொஞ்சம் நீட்டாக இருக்கணும், ஒர்க்லையும் சரி எல்லாத்துலேயுமே நம்ம வந்து நம்ம பேஷனில் மட்டும் முன்னேறி போகக்கூடாது, குடும்ப விஷயத்துலேயும் நம்ம கரெக்டாக இருக்கணும், கற்றுக்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு மைண்ட் செட் ஆனிச்சு. ஸோ அப்போ தான் நான் என்ன பண்ண ஆரம்பிச்சேன்னா, எனக்கு தெரிஞ்சிருக்கோ தெரியலையோ அந்த ஒர்க்கை பார்ப்பேன். ஸோ 1க்கு 2 தடவை வேணாலும் அதை நம்ம பார்க்கலாம். என்னை யாராச்சும் வந்து உனக்கு இதை உன்னால் இது செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டா போதும், என்னை வந்து நீங்கள் அது மட்டும் சொன்னால் போதும், எப்படியாவது போராடி அதை நான் செஞ்சிருவேன். அதில் ஜெயிக்கிறோம் தோக்குறோம் செஞ்சிடுவேன். அதுக்கு அடுத்து தான் நான் அதை வந்து ஸ்டாப்பே பண்ணுவேன். ஸோ இதுதான் என்னோட மைண்ட் செட். அப்படிங்கிறப்ப நான் அடிக்கடி அம்மா சொல்லும் போது அது எனக்கு ஒரு பெரிய விஷயமா தெரியல. நீ வந்து என்னடி இப்படி இருக்க, நீ வந்து இப்போ தனியாலாம் வீட்டில் போய் என்ன பண்ணுவ அப்படின்லாம் சொல்லும் போது, நமக்கா கற்றுக்கிறதுக்கு இன்னும் நிறைய இருக்கும், நம்ம தான் நினச்சிட்டு இருக்கோம் ஈஸி ஈஸின்னு. ஸோ ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒவ்வொரு சூட்சமம் இருக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு யூனிஃபார்ம் துவைக்கிறதுலேருந்து எனக்கு நான் ரோஷினிகிட்ட கேட்டேன், ஏண்டி இதை வந்து அடித்து துவைக்கக்கூடாதா அப்படின்னு, யாராவது அப்படி பட்டன் போட்ட சட்டையெல்லாம் செய்வாங்களா அப்படின்னு கேட்டா. ஸோ இப்போ எனக்கு தான் தெரியலையோ அப்படின்னு சொல்லி அப்பையிலேருந்து நான் ஒவ்வொரு விஷயமா ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தேன். க்ளீன் பண்ணுறதுலேருந்து ஒரு புரட்டாசி மாதம் க்ளீன் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், அகைன் வந்து அம்மாவா எனக்கு க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க, ஏன் இந்த இடம் அப்படி இருக்குது அப்படின்னு. ஒரு கிச்சன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களா க்ளீன் பண்ணாதான். ஸோ நான் என்ன பண்ணுவேன், நேராக வருவேன், சமைப்பேன், எனக்குன்னு சமைக்கணும்னு தோணுச்சுன்னா சமைப்பேன், அவ்வளோதான். ஏதாவது வாஷ் பண்ணணும் செய்யணும் அப்படின்னா போட்டு போயிட்டே இருப்பேன். அதை எடுத்து அகைன் நம்ம வந்து அந்த விஷெல்லாம் வாஷ் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், அதை எடுத்து வைக்கிறது கூட எனக்கு அவ்வளோ ஒரு அலுப்பாக இருக்கும். அந்த டைமில் போய் மொபைல் பார்த்துட்டு இருப்பேன், ரீல்ஸ் பார்ப்பேன். இதே தான் என்னோட ஒரு பெரிய ரொட்டீன் லைஃபாகவே இருந்துச்சு. ஸோ எனக்கு இது ஒரு சேஞ்சாக இருக்கட்டுமே அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் நானே என்ன செல்ஃப் க்ரோத் பண்ண ஆரம்பித்தேன். இன்கேஸ் பார்த்தீங்கன்னா யாராவது ஒரு கிச்சனுக்கு வர்றாங்கன்னா நமக்கு எப்படி ஆகும்னா ஒரு பதட்டம் ஆகிடும். என்ன இந்த இடம் இப்படி இருக்குது, ஒரு க்ளீனாக இல்லை, நம்ம வந்து ஒழுங்காக வச்சுருக்கலாமோ அப்படின்னு ஒரு இதாகும். நம்ம எப்பயுமே ஓரளவுக்கு நீட், நம்ம எனி டைமும் ஃபுல்லாக நீட்டாக வைக்கலைனாலும் ஓரளவுக்கு நீட்டாக வைக்க ஆரம்பிச்சிட்டோன்னா எந்த இதுவுமே இருக்காது அப்படின்ட்டு அம்மா சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஸோ அதை ஃபாலோ தான் பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு எனக்கு தோண ஆரம்பிச்சிது. ஸோ அதே மாதிரி என்னோட ரூம்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே நான் க்ளீன் பண்ணவே மாட்டேன். ஸோ அதையும் எல்லாமே அப்படியே மடித்து வைக்கிறது, துணிலாம் கூட நான் இன்னும் மடிக்கிறத கூட ரோஷினி தான் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் இப்போ கூட சொன்னேன், ஒரு 10 days before கூட, நீ இருக்கிற வரைக்கும் எனக்கு தெரிலடி, அங்கே போய் நான் என்னடி பண்ணுவேன் அப்படின்னு. அதை ஒன்று ஒன்றா நம்ம மாற்றிக்கிறோம்ல, இதையும் மாற்றிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட் வந்துச்சு. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக அந்த க்ளீனிங் ஒர்க்குக்கு நல்லாவே அடிக்ட் ஆகிட்டேன். ஏன்னா வந்து அதை பண்ணிட்டு இப்படி திரும்பி பார்க்கும்போது மைண்ட் அப்படியே ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, சூப்பரில் அப்படிங்கிற மாதிரி. இதை நான் எப்போ ஃபஸ்ட்டு நான் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சேன்னா, இந்த நம்ம ரெசல்யூஷன் எடுத்தோம்னு சொன்ன பாருங்க, இந்த ஒவ்வொரு நியூ இயர்க்கு அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ண மாட்டோம். பட் இதை நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா அதை நான் பார்த்துட்டு அதோட ரிசல்ட்டை பார்த்துட்டேன். அந்த ரிசல்ட்டை பார்த்ததுக்கப்புறம் அந்த ஹாப்பினஸ் வந்து அகைன் அகைன் நமக்கு எப்படின்னா அது வேணும் அப்படிங்கிற மாதிரி தோண ஆரம்பிச்சுது. என்னோட ரூம்லாம் நான் க்ளீன் பண்ணி அந்த பை எல்லாமே இந்த இயரிங் பாக்ஸ்லாம் வாங்கி, ஸோ அதுக்காக கொஞ்சம் மணி ஸ்பெண்ட் பண்ணேன். ஸ்பெண்ட் பண்ணி இயரிங்லாம் கச்ச கச்சான்னு போட்டு வச்சுருப்பேன். ஒரு பெரிய பாக்ஸ் எடுத்துப்பேன், அது எல்லாத்தையும் அள்ளி போட்டு போகிற நேரத்துக்கு அதை உடச்சி போட்டுடலாங்கிற அளவுக்கு டென்ஷன் ஆகும், அவ்வளோ பிபி ஏறும். அதுக்கப்புறம் அந்த தோடை கண்டுபிடிச்சி போட்டு போயிட்டே இருப்பேன். ஸோ நான் என்ன பண்ணேன்னா முடிவு பண்ணேன், ஸோ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம லைஃப் ஸ்டைலை மாற்றிக்கணும் அப்படின்னு, நம்மளை நம்ம க்ரோ பண்ணிக்கணும் அப்படின்னு இயரிங் பாக்ஸு அது மாதிரி எனக்கு தேவையானதில் வந்து கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணேன். கச்சமச்சான்னு இன்வெஸ்ட் பண்ணாமல் எல்லாத்தையும் மாடல் மாடலாக வாங்கலை, தேவையா அப்படிங்கிறத யோசிச்சு யோசிச்சு வாங்கினேன். ஏன்னா மணி இன்வெஸ்ட் பண்ணுறதும் நம்ம வந்து எல்லாத்துலேயும் தாராளமாக செலவு பண்ணிடக்கூடாது. ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன்னா, இயரிங் பாக்ஸ், எனக்கு தேவையானது வளையல் ஸ்டாண்ட், இது மாதிரி கொஞ்சம் நீட்டாக ஸோ வாங்கி வச்சு அதை அப்படியே நான் வந்து மெயின்டைன் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அதை பார்க்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் போயிட்டு வந்து அதை கழட்டி வச்சா கூட அதுக்கடுத்து அதை நான் கரெக்டான இடத்துல வச்சாதான் எனக்கு வந்து ஒரு மாதிரி சாட்டிஸ்ஃபைடாக இருந்த மாதிரி இருந்தது. அந்த நீட்டான லுக்கை நம்ம பார்த்ததுக்கு அடுத்து, நம்மளே பண்ணி அதை பார்த்ததுக்கு அடுத்து எனக்கு வந்து திரும்ப அதை களைச்சி போட மனசே இல்லை. இது நீட்டாக இருக்கும்போது எவ்வளோ அழகாக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி தோண ஆரம்பிச்சுது. அதுக்கடுத்து இதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப்பாக எல்லா என்னோட ஃபுல்லாக வந்து குர்த்திஸ்னால் குர்த்திஸ் ஒரு பக்கம், ஷால் ஒரு பக்கம், பேண்ட் ஒரு பக்கம், லெகின் ஒரு பக்கம், ஜீன் ஒரு பக்கம், ஜீன் டாப் ஒரு பக்கம், இப்படின்னு ஒவ்வொன்றா மாற்றுறேன். இதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவேன்னா, நாளைக்கு நான் ஊருக்கு போகிறேன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு நைட்டே எல்லாத்தையும் எடுத்து வைப்பேன். ஏன்னா எனக்கே தெரியாது எங்கே இருக்குன்னு, நான் தேடுவேன், எல்லாம் அப்படியே மிக்ஸ் ஆகிருக்கும். இப்போ நம்ம கபோர்டை ஓப்பன் பண்ணி அந்த வார்ட்ரோப்குள்ளே ஃபுல்லாக அந்த ஒவ்வொரு இது இருக்கும் இல்லையா, அதில் வந்து ஒரு பக்கம் ஃபுல்லாக சுடிதார், ஒரு பக்கம் ஃபுல்லாக சாரீ இப்படின்ட்டு பாப்பாவோடது ஒரு பக்கம், இவங்களோடது ஒரு பக்கம் அப்படின்னு எடுத்து வச்சிருவேன். என்னோடதுல அந்த சுடிதார்க்குள்ளே எல்லாமே மிக்ஸ் ஆகி கிடக்கும். ஸோ நான் இந்த கலருக்கு இந்த கலர் ஷால் எடுக்கிறதுக்குள்ளே முடிஞ்சிடும். ஸோ அதனால் முதல் நாள் நைட்டே எடுத்து வச்சிருவேன். அப்படி இருக்கிற நான் என்ன பண்ணேன்னா, எல்லாம் தனித்தனியாக செப்பரேட் செப்பரேட்டாக மடிச்சு வைக்க ஆரம்பித்தேன். ஸோ எனக்கு போகிறதுக்கு 5 மினிட்ஸ் முன்னாடி எடுத்தாலே போதும், கரெக்டாக நான் எடுத்துருவேன். ஸோ இப்படி மாற்ற ஆரம்பித்தேன். இது எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. நம்ம அடிக்கடி வெளில போவோம், ஏன்னா நமக்கு மேக்கப் ஒர்க் இருக்குது அப்படிங்கிறப்ப நம்ம அடிக்கடி வந்து வெளில போகிறோம். அது வந்து எனக்கு ஈஸியாக இருந்தது. அதை நான் என்ன பண்ண ஆரம்பிச்சேன்னா, திரும்பி திரும்பி ரிப்பீட்டடாக பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இதை அகைன் நம்ம என்ன ஒர்க்காக இருந்தாலும் அந்த இடத்துல வைக்கணும் மாற்றி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு ஸ்ட்ரகிளில் இருந்தோம், அதுலேருந்து வெளில வந்துட்டோம். அது புத்திசாலித்தனம் என்னன்னா திரும்ப அதில் போய் மாட்டாமல் இருக்கிறது அப்படின்னு நான் நினச்சேன். ஸோ இது எந்த அளவுக்கு எவ்வளோ நாள் நான் இதை ஃபாலோ பண்ண போகிறேன்னு தெரியல. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறத வந்து நான் மைண்ட் செட் பண்ணேன். ஸோ இது எனக்கு பிடிச்சிருக்கு, என்னோடய லைஃப் ஸ்டைல் இப்படியே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி மாற்றிக்கிட்டேன். ஸோ கண்டினியூஸாக இதே மாதிரி என்னோடய வார்ட்ரோப் செட் பண்ணிக்கிட்டேன். என்னோட அந்த வளையல், பேங்கிள் ஸ்டாண்ட்ஸ் எல்லாமே செட் பண்ணிட்டேன். அதே மாதிரி இந்த பக்கமும் என்னுடைய சன்ஸ்க்ரீன் இதெல்லாம் வந்து என்ன பண்ணுவேன்னா ஃபுல்லாக ஒரு டப்பாவில் போட்டு அடைச்சி வச்சிருவேன். அடைச்சி வச்சுட்டு எனக்கு வேணுங்கிறப்ப அப்பப்போ எடுத்துகிட்டு இருந்தேன். இப்போ இதை என்ன பண்ணேன் அப்படின்னா நம்ம வந்து இந்த பாக்ஸ் பாக்ஸாக அந்த ஆர்கனைசர் இருக்குது பாருங்க, அதில் அடுக்கி வச்சுட்டேன். ஸோ எனக்கு வேணுங்கிறத கரெக்டாக எடுத்து கரெக்டாக முடிச்சிருவேன். ஸோ நான் ஆதி காலத்துலேருந்து மெயின்டைன் பண்ண ஒரு விஷயம் என்ன அப்படின்னா மேக்கப். நான் என்னைக்கு மேக்கப் சைடு வந்தனோ அதை எப்பயுமே நீட்டாக வச்சுப்பேன். ஏன்னா எனக்கு அங்கே போய் ஹரிபரியாக அதை எடுக்க முடியாது. ஸோ அந்த ஒர்க்கையே என்னோட எல்லா இடத்துலையும் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். அதே மாதிரி கிச்சனுக்கு வந்து இப்போ தான் ஒரு கொஞ்ச நாள் முன்னாடி தான் நான் அதை ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணிட்டு பார்க்கும்போது அம்மா ஷாக் ஆகி அவங்களுக்கே ஒரு ஹாப்பி. ஏன்னா ஏன் எப்படி வந்து இது மாதிரி சுத்தம் பண்ணுறதுலாம் இறங்கிட்ட, புரட்டாசி மாதம் கூட இல்லையே அப்படிலாம் சொல்லும் போது நல்லா இருக்கா அப்படின்னா நல்லா தான் இருக்குது அப்படின்னா, அம்மா இதே இடத்துல ரிட்டர்ன் வச்சிருங்கம்மா அப்படின்னு நான் சொன்னேன். நீ ஃபஸ்ட்டு வை அப்படின்னாங்க. நான் அதை ஃபாலோ பண்ணிட்டே இருந்தோன்னே பரவாயில்லையே நல்லா மெயின்டைன் பண்ணுறேனே அப்படிங்கிற மாதிரி எனக்கே ஹாப்பியாக இருந்துச்சு. அடுத்ததான் இந்த க்ளீனிங் ஒர்க்கு. இந்த க்ளீனிங் பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து அப்பப்போ தோணும். அப்பப்போ வந்து இந்த குக்கிங் முடிச்சுட்டு இந்த அடுப்பை எல்லாரும் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் நைட்டே அதை நான் தொடச்சி வச்சிருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நான் நைட்லாம் பண்ண மாட்டேன். எப்பயுமே நான் வந்து மார்னிங்கில் தான் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு நைட் அவ்வளோவா டைம் இருக்கிற மாதிரி தெரியாது. சாப்பிட்டுட்டு பாப்பாவை தூங்க வைக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒர்க்காக போயிடும் எனக்கு. ஸோ அதனால் நான் ஃப்ரீயாக இருக்கும் போது அதை பண்ணி வைப்பேன். அதுவும் டெய்லி கூட நான் பண்ண மாட்டேன். எனக்கு வந்து இந்த செவ்வாய் வெள்ளி அந்த மாதிரி டைமில் மட்டும் பண்ணிட்டு இருந்தேன். பேலன்ஸ் நாள்லாம் அது நல்லா இல்லை அப்படின்னா அம்மாவாகவே க்ளீன் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ நான் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னா செவ்வாய் வெள்ளி deep cleaning, நார்மல் டேஸ் வந்து அந்த வெட் கிளாத்தை மட்டும் வச்சு க்ளீனிங், இதை நான் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். ஸோ இது ஒரு கொஞ்ச நாளாகவே நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நல்லாவே இருக்கு. எனக்கு வந்து எந்த விதமான பயமுமே இருக்காது. இப்போ வந்து அம்மா சொல்லிட்டே இருப்பாங்க, இந்த வீட்டில் நம்ம 3 பேர் இருக்கோண்டி, அப்படியா இருக்குது கிச்சன், ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தைரியமாக வந்து நான் எனி டைம் அந்த ஒர்க்கை நான் முடிச்சுட்டு கையோடு அதை க்ளீன், நம்ம வந்து பெருசாக வந்து deep cleaning பண்ணலைனாலும் அதில் இருக்கிற டஸ்ட் அப்படியே க்ளீன் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்க்க. ஸோ இதை பார்க்க நல்லா இருக்கே அப்படிங்கிற மாதிரி ஸ்டார்ட் பண்ணேன். முக்கியமாக நான் ஏன் மாறினேன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ ஃபஸ்ட்டு ஒன்று ஷர்வியெல்லாம் வளர வளர நம்மளும் மாறணும் அப்படின்னு. அடுத்த ஒன்று நமக்கு இன்னும் ஏஜ் ஆகிட்டு இன்னும் அப்படியே இருக்குமே அப்படின்னு சொல்லி. மூணாவது ஒன்று நம்ம தனியாக போனோம்னா நீ என்ன பண்ணுவ என்ன பண்ணுவ அப்படிங்கிறது வந்து எனக்கு பெரிய விஷயம். பெருசாக என் மனசில் வந்து அது எனக்கே தோண ஆரம்பிச்சிட்டு, ஆமாம் நம்ம என்ன எப்படி இருக்கோம், நம்ம என்ன பண்ணுவோம் தனியாலாம் போனதுக்கு அடுத்து அப்படிங்கிற மாதிரி தோண ஆரம்பிச்சிச்சு. ஸோ நமக்குன்னு ஒரு ஃபேமிலியாக இருக்கட்டும், எல்லாமுமே வந்ததுக்கு அடுத்தும் நம்ம இப்படி இருக்கோமே, அம்மா வீட்டில் இருக்கிறதுனால இப்படி இருக்கோமா அப்படிங்கிற மாதிரிலாம் கொஞ்சம் மைண்டை மாற்றி நமக்கும் பொறுப்பு வேணும் அப்படிங்கிற ஒரு அந்த விஷயம் தான் எனக்கு பெருசாக வந்து மாற்றுனுச்சுன்னு கூட சொல்லலாம். ஸோ இதுக்கப்புறம் நான் எப்படி இருக்கேன்னு பாருங்க அப்படின்ற மாதிரி ஒரு சவால் விட்டுட்டு நான் தான் சொல்லியிருக்கேனே, என்னால் முடியாது முடியாதுன்னு சொன்னால் அது எனக்கு கஷ்டமோ நஷ்டமோ அதை செஞ்சிருவேன். நீ செய்யின்னு சொன்னதை விட எனக்கு என்னால் முடியாது, இந்த உசுப்பேத்தி விட்றாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சொல்லும் போது அது கண்டிப்பாக நான் வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடுவேன். ஸோ அப்படி ஸ்டார்ட் பண்ணதான் இது. இப்போ வரைக்குமே எனக்கு இது வந்து ஒரு ஒரு நல்லதாகவே மாறிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் இதில் நான் என்னென்னலாம் மாற்றிக்கணும் அப்படின்னா, இந்த துணி மடிக்கிறதை நான் கண்டிப்பாக மாற்றிக்கணும். ஸோ இது இல்லாமல் மற்றபடி இந்த கோலம் போடுறது, வீடு கூட்டுறது அதெல்லாம் இப்போ நான் ஃபுல்லாக கம்ப்ளீட்டடாக நானே பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இதுக்கு அடுத்து இந்த பலகாரம்லாம் செய்வாங்கல்ல, பலகாரம் மீன் இந்த வடை பஜ்ஜி சமோசா இல்லை, பட் அதெல்லாம் கூட நம்ம யூடியூப் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வடை பஜ்ஜி சுழியம் அந்த மாதிரிலாம் பண்ணிடுவேன். தீபாவளி பலகாரம் அப்படின்லாம் இருக்குல்ல, அதுக்குமே இப்போ நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன்னா, என்ன பக்கத்தில் இருக்குது அம்மா வீடு இருக்குது அப்படிங்கிற மாதிரி யோசிக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு ஒரு 2 தடவை நல்லா வராது, அடுத்தடுத்த டைம் வந்து நல்லா வந்துரும்ல அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னோடய பெஸ்ட்டை வந்து நான் ட்ரை பண்ணணும் அப்படின்னு தான் நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ ஏன்னா நமக்கு பண்ண பண்ண கண்டிப்பாக ஃபஸ்ட் டைமே எல்லாமே கரெக்டாக வராது இல்லையா? ஸோ அது நான் தனியாக பண்ண ஆரம்பிக்கல. இப்போ அப்கமிங் வர தீபாவளியிலலாம் வேணால் நம்ம இங்கேயுமே அதை கற்றுக்கலாம், ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். எனக்கு ஷர்வி வந்து நிறைய ஹெல்ப் பண்ணுவாள். இப்பயே வந்து அவள் நிறைய ஹெல்ப் பண்ணுவாள். வீடு கூட்டுறது, கோலம் போடுறது, ஸோ அந்த மாதிரி ஒர்க்லாம் பண்ணுவாள். ஸோ அவளுமே என்னோட ஒரு பாதி மாதிரி. அவள்கிட்ட யாராவது கொஞ்சம் உசுப்பேத்திட்டு ஏய் சூப்பராக பண்ணுற. ஸோ நிறைய குழந்தைங்க அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படிலாம் சொல்ல சொல்ல அவங்க என்கரேஜ் ஆகி நல்லா பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ ஆத்தா வந்து அவளுக்கு நிறைய கோலம்லாம் சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சது, இதை மாதிரி போடு அப்படின்னு. அது சொல்லிட்டு என்ன சொல்லுவேன், எனக்கே இந்த மாதிரி கோலம் தெரியாது, இங்கே வா புள்ள, உன் புள்ள எப்படி போடுறா பாரு அப்படிங்கிற மாதிரி என்னை கூப்பிட்டு காட்டும். அப்போ அதுக்கு ஷர்விக்கு என்ன தோணும்னா, ஓ நம்ம நல்லா பண்ணுறோம் போல. ஸோ குழந்தைங்களை நம்ம வேலை வாங்க வேணாம், பட் என்கரேஜ் பண்ணணும் அப்படிங்கிறத நான் நினைப்பேன். ஸோ அதை தான் இங்கே சொல்ல வந்தேன். ஸோ இன்கேஸ் வந்து நான் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருந்திருந்தா கூட மேபி நான் வந்து என்கரேஜ் பண்ண பண்ண நான் செய்ய ஆரம்பிச்சிருவேன். ஏன்னா நான் என்ன சமைச்சாலும் அதில் வந்து உப்பு உரப்பு அது வாயிலே வைக்க முடியாத அளவுக்கு இருந்தாலும் எங்கள் அம்மா மட்டும் தான் சொல்லுவாங்க, இதில் என்னடி ஒரே புளிப்பாக இருக்குடி அப்படின்னு. ஆனால் எங்கள் ஆத்தா அது தேவாமிர்தமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி எங்கள் அப்பாவும் அதில் எந்த விதமான குறையுமே சொல்ல மாட்டாங்க, நல்லா இருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு. இப்போ நான் வந்து வச்சிருக்கேன் அந்த குழம்பு, நான் வைக்கவே இல்லை, ஆனால் வந்து கீர்த்தி வச்சா அப்படின்னு சொல்லிட்டாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக எங்கள் ஆத்தாவும் சரி எங்கள் அப்பாவும் சரி, அதான் இன்னைக்கு நல்லா இருக்கு, நான் 2 வாய் கூட சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இன்கேஸ் நான் அது வந்து என்ன எனக்கு சமைக்கவே தெரியலனாலும் எனக்கு இன்ட்ரெஸ்ட் ஆனது, குக்கிங் சைடு இன்ட்ரெஸ்ட் வர காரணம் அப்படிதான். எனக்கு இன்னுமே ஞாபகம் இருக்குது, நான் சின்ன வயசில் ஃபஸ்ட்டு நான் வச்சது வந்து புளிக்குழம்பு தான். ஸோ அது வந்து ரொம்ப புளிப்பாக இருந்துச்சு, அம்மா வைக்கிற மாதிரி அது இல்லை, பட் நம்மளே வச்சோம் அப்படிங்கிறதுக்காக நான் கொடுக்கும்போது ஆத்தா வந்து எப்படி தான் நான்லாம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்படிலாம் வைக்கவே இல்லை புள்ள, நீ தான் ஃபஸ்ட்டு இப்படி வச்சிருக்க, சூப்பராக இருக்குது, இதில் மீன் போட்டால் மீன் குழம்பு மாதிரியே இருக்கும், மீன் போடாமலே அந்த டேஸ்ட் இருக்குது அப்படி இப்படின்னு என்னை உசுப்பேற்றி விட்டு, ஆத்தாவுக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்கல்ல, பக்கத்து வீட்டு ஆத்தா அந்த மாதிரிலாம், அது மாதிரி ஒரு 2 வீடு தள்ளி ஒரு ஆத்தா இருந்தாங்க. ஸோ அவங்கள்ட்ட எல்லாம் கொண்டு கொடுத்து பாரு நல்லா வச்சிருக்கல இந்த வயசுலேயே அப்படி இப்படின்னு சொல்லுவோம். நமக்கு அப்படியே ஒரு கெத்து, சூப்பராக வச்சுட்டோம்ல அப்படிங்கிற மாதிரி. நைட்டு வந்து அம்மா ஊருக்கு போயிருந்தாங்க. நைட்டு வந்து அம்மா ஒரே புளிப்பு அப்படின்னாங்களா, நல்லா தான் இருந்துச்சு ஆத்தா சொன்னிச்சு தெரியும்ல அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆமாம், நீ உன் தண்ணி எழுதி கொடுத்து கீர்த்தி வச்சது, தண்ணி ஊற்றி கொடுத்து கீர்த்தி வச்சதுன்னு சொன்னாலே தான் அப்பாவும் ஆத்தாவும் சொல்லுவாங்களே அப்படிம்பாங்க. ஸோ நான் வந்து அதை நான் கண்டுக்க மாட்டேன். நம்ம வந்து ஃபுல்லாக நமக்கு சப்போர்ட் பண்ண ஆள் இருக்கும் போது நமக்கு என்ன அப்படின்னு ஒவ்வொரு டிஷ் வீட்லேயே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய ஆரம்பிச்சிருவோம்ல. இப்போலாம் ஷர்பிக்கு ஸ்நாக்ஸ் செய்யும் போது நிறையவே கற்றுக்க ஆரம்பித்தேன். அதுக்கு முன்னாடியுமே ஏதாச்சும் யாராவது, அப்போல்லாம் மொபைல் கிடையாது இல்லை, யாராவது சொல்லுவாங்களே இது செஞ்சேன் அது செஞ்சேன், அதெல்லாம் கொஞ்சமாக செஞ்சு செஞ்சு பார்த்துட்டு எங்கள் ஆத்தாட்டெல்லாம் நான் கொடுப்பேன். நல்லா இல்லைனாலும் இது வரைக்கும் எனக்கு நல்லா இல்லைன்னு சொன்னதே கிடையாது. இன்கேஸ் வந்து அது ஒரு கொஞ்சம் உப்பு கூட போயிருந்தா கூட உப்பு தான் இதாக இருக்குது போல, என் வாய்க்கு தான் அப்படி தெரியுது போல அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஸோ நான் ஹோம்மேடு பீஸா, சீஸு, சாஸு எது கொடுத்தாலும் சரி, நான் எல்லாமே எது செஞ்சாலும் சரி, நான் அது வந்து எங்கள் ஆத்தாவுக்கு கொடுத்துருவேன். ஸோ எங்கள் அப்பாவுக்கும் கொடுப்பேன். நம்மளாம் வந்து வெளில போய் சாப்பிட்றோம். ஸோ அவங்களாம் வந்து பெருசாக அதை சொல்லி சாப்பிடவும் மாட்டாங்க, அதை வாங்கவும் மாட்டாங்க. ஸோ எனக்கு அந்த ஒரு தாட் இருந்துகிட்டே இருக்கனால நம்ம எதாக இருந்தாலும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறது நம்மளே சாப்பிடலைனாலும் அவங்களுக்கு கொடுக்கணும். இன்கேஸ் அவங்க பிடிக்காம அதை விட்டுட்டா பரவாயில்ல, கம்பல் பண்ண வேணாம், பட் அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணும். ஸோ அந்த மாதிரிலாம் கொடுக்கும்போது எங்கள் ஆத்தாவுக்கு பிடிக்கலைனாலும் இது அந்த சீஸு சாஸெல்லாம் கொடுக்கும்போது என்ன இது இது ஒரு மாதிரி இருக்குன்னு, அதெல்லாம் ஒரு சாப்பாடு தான் சாப்பிட்டு பாரு அப்படின்னு நான் சொல்லிகிட்டே இருப்பேன். ஸோ பிடிக்குதே பிடிக்கலையோ புதுசாக சாப்பிட்ற டிஷ்ஷை கூட எனக்காக வந்து நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. நல்லா இருக்குது எனக்கு போதும், என் வாய்க்கு சரி நல்லா இல்லை போல அப்படி அதை பிடிக்கலன்னு சொல்ல மாட்டாங்க, அப்படி தான் சொல்லுவாங்க. குக்கிங் இன்ட்ரெஸ்ட் வர ரீசன் வந்து அதுதான். மற்றபடி வேலையெல்லாம் வந்து நம்ம எதுவுமே எல்லாமுமே இப்போ நம்மளா வந்து யோசிச்சு யோசிச்சு தான் பண்ண ஆரம்பித்தோம். அம்மா வீட்டில் இருக்கிற வரைக்குமே நம்மளை பொத்தி பொத்தி வச்சுருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் நமக்கு தெரிய ஆரம்பிக்குது வெளி உலகம்ங்கிறது. ஒரு விஷயம் நான் ரொம்ப கான்சென்ட்ரேட்டாக இருப்பேன். எனக்கு வந்து மற்றவங்களை பற்றி எந்த கவலையுமே கிடையாது. மற்றவங்க என்ன பேசுவாங்க அப்படிங்கிறத பற்றி நான் யோசிக்கவே மாட்டேன். எங்கள் வீடு, என்னோட வீடு, என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ், எனக்கு என்னோட ஹஸ்பண்ட் சப்போர்ட்டா, அவங்க வேணான்னு சொல்கிறாங்களா, அப்போ அதில் கண்டிப்பாக வந்து அவங்க வேணான்னு சொல்ல மாட்டாங்க. சொல்கிறாங்க அப்படின்னா அதில் ஏதோ ஒரு 10 அர்த்தம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் எடுத்துப்பேன். என்னோட அப்பா அம்மா அப்படி தான் எடுத்துப்பேனே தவிர அவங்க எது சொல்கிறாங்க இவங்க அது சொல்கிறாங்கங்கிறது எனக்கு தேவையே கிடையாது. அப்படி நான் ஆரம்பித்தது தான் இந்த யூடியூப் சேனல். யூடியூப் வந்து எனக்கு பெருசாக இப்படி தான் அப்படி தாங்கிறது தெரியாமல் நான் அதை ஆரம்பிச்சிட்டேன். ஸோ நான் என்ன போடலாங்கிற எந்த மைண்ட் செட்டுமே கிடையாது. நான் என்ன நினச்சேன்னா ப்ராடக்ட் ரிவ்யூஸ் சொல்லலாம். நம்ம வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் வாங்குவோம், மேக்கப் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறதுனால நிறைய ப்ராடக்ட்ஸை பற்றி சொல்ல ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினச்சி தான் நான் அந்த லைன் வந்தேன். குக்கிங் சைடு போனால் எனக்கு அது வந்து ஓகே, ஏதாவது தெரிஞ்ச குக்கிங் வச்சு போகலான்னு. பட் எனக்கு ப்ராப்பராக நியூ நியூவாக நிறைய பேர் செய்ய ஆரம்பித்தாங்க. அந்த மாதிரி செய்ய தெரில. தெரிஞ்சதையே நம்ம வந்து சொல்லுவாங்கள்ல, அது ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் அதை விட்டுட்டு தெரிஞ்ச சைடு வரலாமேன்னு சொல்லி மேக்கப் vlog அப்படின்னு போட ஆரம்பித்தேன். இந்த vlog கூட இப்போ தான் நான் அதிகமாக டெய்லியே போட்டுட்ருக்கேன். அதுக்கு முன்னாடிலாம் ப்ராடக்ட் ரிவ்யூஸ் தான் கொடுத்தேன். ஸோ இப்பயுமே நான் கொடுப்பேன். எனக்கு வந்து ஒரு ப்ராடக்ட்டை பற்றி கொஞ்ச நாள் டீப்பாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கடுத்ததை பற்றி தெரிஞ்சால் சொல்லணும், தெரியாமல் ஒரு விஷயத்தை பற்றி தப்பாக சொல்லக்கூடாது அப்படிங்கிறது என்னோடய மைண்டு. நம்மளை நம்பி 4 பேர் பார்க்குறாங்கன்னா இன்கேஸ் அதை யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்படின்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நம்ம உண்மையாக இருக்கணும் இல்லையா? அதுக்காக தான் நான் வந்து அதை கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணிட்டு ஏதாவது ஒரு ப்ராடக்ட் சொல்கிறாங்கன்னா அதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்து யாராவது யூஸ் பண்ணாங்கன்னா அவங்களோட ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் அதை பற்றின ரிவ்யூஸ் வந்து நான் சொல்ல ஆரம்பித்தேன். இடையில சும்மா இருக்கிறோமே வேறு ஏதாவது vlog போடலாமே அப்படின்னு சொல்லி நான் vlog start பண்ணேன். அது எப்பயாச்சும் வந்துட்டு இருந்துச்சு. இப்படி டெய்லி ரொட்டீன் vlog எப்போ எனக்கு வர ஆரம்பிச்சதுன்னா, ஆத்தா இறந்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்ப டிப்ரெஷன் ஆக ஆரம்பிச்சிது. எனக்கு சம்டைம்ஸ் வந்து மொபைல்லாம் பார்க்குறேன், சம்டைம்ஸ் வந்து எனக்கு அது பெருசாக தெரியல, எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஆக ஆரம்பிச்சிது. அப்போ தான் வந்து ரொட்டீன் லைஃப் ஸ்டைல் வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். ஸோ அப்படி கண்டினியூவாக எடுக்கும் போது என்னன்னா, அடுத்து எனக்கு எடிட் பண்ணணும், வாய்ஸ் கொடுக்கணும், ரெக்கார்ட் பண்ணணும், அப்லோட் பண்ணணும், தம்ப்நெயில் க்ரியேட் பண்ணணும்னு ரொம்ப பிஸியாகிற மாதிரி எனக்கு ஒரு மைண்டு. அப்போ எனக்கு அது பிடிச்சிருக்கு. ஏன்னா வந்து வேறு எந்த வெளித்தாட்டுமே எனக்கு வேண்டாம். இந்த டிப்ரெஷன் வந்து எனக்கு ஆத்தா எப்பயுமே என்னோட தான் இருக்குங்கிறத நான் ரொம்ப ரொம்ப நம்புகிறேன். அதை தாண்டி ஒரு விஷயம் என்னென்னா, மற்றவங்கள பற்றி எனக்கு யாருமே வேண்டாம், யாரை பற்றி எனக்கு வேணாம், யோசிக்க டைம் இல்லைப்பா, என்னை பற்றி யோசிக்கவே எனக்கு டைம் இல்லைப்பா அப்படிங்கிற மாதிரி மைண்ட் எனக்கு. மற்றவங்கள பற்றி யோசிச்சு ஸ்ட்ரெஸ் ஆகிறதுக்கு இப்படி நான் இந்த லைனில் போயிட்டேன். நீங்கள் என்னை பற்றி பேசுகிறீங்களா, பேசிக்கோங்க, இல்லை எதை பற்றி எனக்கு கவலை கிடையாது, எங்கள் வீட்டில் எனக்கு ஓகேவா, என் ஹஸ்பண்ட் எனக்கு ஓகேவா, அது போதும், அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி என் மைண்ட் வந்து செட் ஆயிடுச்சு. ஏன்னா நான் நிறைய விளாகில் சொல்லியிருப்பேன், நம்மளை பற்றி ஒரு விஷயம் சொல்லணும்னா நம்மள்ட்ட சொல்லணும், நமக்கு பின்னாடி சொன்னால் மாற்றிக்க போகிறது நம்மளே தவிர அவங்க கிடையாது. இன்னொன்று நீங்கள் சொன்னால் நான் மாற்றிக்க மாட்டேன். ஸோ அது நமக்கு கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறப்ப அதை மாற்றிக்கலாம், இல்லைன்னா நம்ம இப்படி தான் அப்படிங்கிற மாதிரி ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் நான் வந்து சொல்லணும்னு நினச்சேன். நான் சேஞ்ச் ஆனதுக்கான முக்கிய காரணம் இதுதான். ஃபுல் அண்ட் ஃபுல் நான் ஆப்போசிட் வந்து க்ளீனிங்னா என்னப்பா அப்படிங்கிற மாதிரி கேட்டேன்னா இப்போ வந்து ஒரு ஸ்டெப்பில் வந்து நிற்கிறேன். அதாவது இன்னும் அதில் நிறைய ஸ்டெப்ஸ் இருக்கலாம். ஃபஸ்ட் ஸ்டெப் இப்போ தான் ஏறி இருக்கேன். ஸோ என்னோட ஃபஸ்ட்டு நம்ம ஏறிட்டோம் இல்லையா, அடுத்தடுத்து ஏறிடுவோங்கிற நம்பிக்கை, அவ்வளோதான். ஸோ இந்த விளாக் வந்து எனக்கு தெரியல எப்படி இருக்கும்னு. யாராவது ஒருத்தவங்களுக்கு என்ன மாதிரி யாராவது ஒருத்தவங்க இருந்தாலும் எனக்கு வந்து அவங்க கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் ஒருத்தவங்க மாறுவீங்களான்னு தெரியல. இன்கேஸ் அம்மா வீட்டில் செல்லமாகவே இருந்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக ஹஸ்பண்ட் வீட்டில் போய் மாறுற ஸ்டேஜ் வரலாம். கொஞ்சம் ப்ரிப்பேராக இருந்துக்கோங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நெக்ஸ்ட் வேற ஒரு விளாக்ல கண்டிப்பாக வந்து மீட் பண்ணுவோம். எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.